மீன் குழம்பு பண்றதுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து புளி தான் மெயின் இல்லையா மீன் குழம்புக்கு. அது வந்து நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். இவ்வளோ எடுத்து புளியை கரைச்சி வச்சிருக்கேன் நான் இந்த குண்டா ஃபுல்லா. இது ஃபுல்லா தண்ணி இருக்கு ஆக்சுவலா, சாரி இது காட்ட முடியல. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் நான் ஆட் பண்றேன். ஆக்சுவலா நான் வந்து வதக்கும் போது ஒரு 3 தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன் நான். இதுல வந்து ஒரு 5 தக்காளி அளவுக்கு இதுல நான் ஆட் பண்ணுவேன். இங்க எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இப்போ உங்களுக்கு ஃபுல் மசாலா வீடியோவும் நான் மசாலாவும் என்னோட ஃபுல் ரெசிபியை நான் இதுல காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஹெவி வெயிட்டா இருக்க மாதிரி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல வந்து அந்த பாத்திரம் கொஞ்சம் சூடானதும் அதுல நல்லெண்ணெய் ஊத்திட்டு நல்லா நல்லெண்ணெய் வந்து ஒரு கால் லிட்டரு விட ஒரு 100 ml போதுமா? இல்ல கொஞ்சம் அதிகமாவே ஊத்திக்கோங்க. ஏன்னா எப்பவுமே மீன் குழம்பு வந்து நான்வெஜ் நம்ம நார்மலாவே செய்யும் போது எண்ணெய் வந்து அதிகமா இருந்தா மட்டும்தான் நல்லா இருக்குமே டேஸ்ட் எப்பவுமே. ஸோ அதனால வந்து எண்ணெய் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. போட்டு அது எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் ஆட் பண்ண உடனே வெங்காயம் போட்டுருங்க. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமானும். அது ஆன பிறகு தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா மசிஞ்சிருந்த பிறகு நம்ம அந்த தண்ணி ரெடி பண்ணி வச்சோம்ல அந்த மசாலா தண்ணி, அந்த மசாலா தண்ணியை இதுல ஆட் பண்ணிடுங்க. ஃபுல்லா ஊத்திடுங்க. இது இப்படியே அதுல கொட்டிடுங்க. இதுல எவ்வளவு இருக்கு பாருங்க. இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். உங்களுக்கு நிறைய டைம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு இது கொதிக்க வைக்க விடுங்க. இல்ல எனக்கு டைம்லாம் இல்லை அப்படின்னா நீங்க ஃபுல்லாவே வச்சிருங்க. ஏன்னா எனக்கும் டைம் இல்லை, அதனால நான் இது ஃபுல்லாவே வச்சுட்டேன். அவ்வளவுதான். இது போட்டு மூடிட்டு ஒரு கொஞ்ச நேரம் உங்களுக்கு வேற என்ன ஒர்க் இருந்தால் அதை முடிச்சுட்டு வாங்க. அதுக்குள்ள நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை ரெடி பண்ணுவேன். நான் ஆல்ரெடி ஃபிஷ் ஃப்ரையோட vlog வந்து நான் போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொதிக்க விடணுமோ அந்த அளவுக்கு கொதிக்க விடுங்க. அது அப்பதான் டேஸ்டா ஒரு மீன் குழம்பு டேஸ்டா வரணும் அப்படின்னா அந்த மசாலா தண்ணி ரொம்ப இப்போ இம்பார்ட்டன்ட். நான் வந்து அந்த மசாலா தண்ணி எப்படி பண்ணேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நல்லா இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. எனக்கு இங்க அனல்ல நிக்க முடியல, வேக்கடா இருக்குது, சாரி. நல்லா தண்ணியில போட்டு கரைச்சி வச்சிடுங்க ஃபர்ஸ்ட். அது கூட வந்து புளி தண்ணியில நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னா, தக்காளி 5 தக்காளி நான் ஆட் பண்ணிருக்கேன். 2 கிலோ மீனுக்கு நான் 5 கிலோ தக்காளி ஆட் பண்ணிருக்கேன். நல்லா மசிச்சு ஆட் பண்ணிடுங்க. உங்களுக்கு கஷ்டமா இருக்கு தக்காளி இப்படி புழியறது கஷ்டமா இருக்கு அப்படின்னா மிக்சில போட்டு அரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் ஏன் நான் வந்து கையில ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம கையில வந்து அந்த நம்ம எதனா ஒரு பொருள் தொட்டோம்னாவே நம்ம கையில வந்து ஒரு எசன்ஸ் உருவாகும். ஐ மீன் கையில வந்து ஒரு லிக்விட் ஃபார்ம் ஆகும். அந்த லிக்விட் தான் கைப்பக்குவம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அதுதான் நீங்க ஒருத்தர் நல்லா செய்வாங்க, அதே மசாலாவை நீங்க போட்டு செஞ்சா கூட அந்த டேஸ்ட் வராது. ஏன்னா அவங்களோட கை பக்குவம் அது. அதுக்காக நான் சொல்றேன், கையில நல்லா பிசைஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியிலே விட்டு நல்லா பிசைஞ்சிடுங்க தக்காளியை. அது தக்காளி கூட பச்சை மிளகா 5 பச்சை மிளகா ஆட் பண்ணேன், கொத்தமல்லி கருவேப்பிலை, அப்புறம் இவ்வளோண்டு ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு பூண்டு எடுத்து இஞ்சியோட இஞ்சி பூண்டு அரைச்சி நான் அந்த பேஸ்ட்டும் இதில் ஆட் பண்ணேன். நெக்ஸ்ட் மிளகாத்தூள் வந்து 6 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இப்படி எப்படி சொல்றது, நல்லா இப்படி அழுத்தி ஆட் பண்ணிக்கோங்க. இல்ல அளவு தெரியும் அப்படின்னா அப்படி எடுத்து கூட போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து 8 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நீங்க ரொம்ப காரமா ஸ்பைசியா இருக்கு அப்படின்னாக்கா கம்மியா ஆட் பண்ணுங்க. இல்ல மீடியமா தான் இருக்கும், இல்ல எனக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்ற ரேஞ்சில் இருக்கவங்க நீங்க நான் சொன்ன அளவுல 6 ஸ்பூன் அப்படின்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. உப்பு வந்து நம்ம வந்து பர்டிகுலரா வந்து இவ்வளவுதான் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சிலர் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியா சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்கு அந்த ரீசனுக்காக நான் வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க நான் சொல்றேன். இங்க அனல் அடிக்கிறதுனால இந்த இதுவும் ஆன் பண்ண முடியல, ஏன்னா இந்த சவுண்ட் வந்து ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸா இருக்குமோன்னு ஒரு டவுட்டு. சரி, நான் ஆன் பண்ணி விடுறேன். நெக்ஸ்ட் வந்து அந்த தண்ணியில நம்ம வேற என்ன ஆட் பண்ண போறோம்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியா வச்சுக்கோங்க. அந்த தண்ணி, அந்த மசாலா தண்ணி தான் நம்ம இதுல ஆட் பண்ணிருக்கிறது. இது வந்து இன்னும் கொதிச்சுட்டே தான் இருக்கு. நம்ம ஏன் தண்ணி வந்து நம்ம அவ்வளவு ஆட் பண்றோம் அப்படின்னா அந்த மசாலா நல்லா வேகணும். உள்ளக்கு அந்த பச்சை மிளகா, உள்ளக்கு அந்த தக்காளி, இதெல்லாமே நல்லா அந்த ராஸ்மெல்லாம் போய் நல்லா வெந்து கொஞ்சம் திக்காகும் குழம்பு. சூப்பரா இருக்கும் மீன் குழம்பு. உப்பு மட்டும் கரெக்டான அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் சொன்ன எல்லாமே உங்கள் ரேஞ்ச் அளவுக்கு, உங்க ஃபேமிலியில இருக்கவங்களுக்கு ஏத்த மாதிரி, டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி அந்த அளவு மட்டும் பார்த்து பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து 6 ஸ்பூன் நான் சொன்னது வந்து பச்சை மிளகாத்தூள் வந்து ஸ்பைசி கொஞ்சம் மீடியமா இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? நல்லா எங்க வீட்டு மிளகா வந்து நான் 2 ஸ்பூன் தான், ரெண்டரை ஸ்பூன் தான் போட்டேன். ஏன்னா அது வந்து இவ்வளோன்னு எடுத்தாவே ரொம்ப ரொம்ப ஸ்பைசியா இருக்கும். ஸோ அது டூ மச்சா இருக்கிறதுனால நான் வந்து 2.5 ஸ்பூன் தான் எடுத்தேன், ஓகேங்களா? இது வந்து நல்லா இருக்கும். நீங்க வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீ கீழே கமெண்ட் பண்றீங்க, ஓகேவா? நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா வந்துச்சு, நீங்க கமெண்ட் பண்ணணும். ஆக்சுவலா இது என்ன மீன் அப்படின்னா, சாரி, ஆக்சுவலா வந்து இது என்ன மீன் அப்படின்னா கட்லா. அங்க வந்து என் மாமியார் வந்து சொல்லி அனுப்பிச்சாங்க, சங்கரா வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. சங்கராவே இல்லை எங்க நேரம். சரி சொல்லிட்டு கட்லாவும் நல்லா இருக்கும்ல மீன் குழம்புக்கு, ஸோ கட்லாவே வாங்கிட்டோம் நாங்க. கட்லாக்கு இதை வாங்கிட்டு பாறை மீன் வந்து வறுக்கிறதுக்கு வாங்கினோம் நாங்க. அது வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும். பாறை மீன் வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும். அவருக்காக வந்து அந்த பாறை மீன் வாங்கினோம். எனக்கு வந்து மோஸ்ட்லி இந்த குழம்பு மீன் இருந்தாவே இந்த வறுக்கிற மீன்லாம் நான் சாப்பிட மாட்டேன். குழம்பு மீன் தான் ரொம்ப பிடிக்குமே. அதுல இல்லாத டேஸ்டா போய் வறுக்கிறதுக்கு போட்டு நம்ம வறுக்கிற மீன் எப்ப தெரியுமா கேட்பேன், ரொம்ப வேணும், எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சாம்பார்லாம் நம்ம வச்சுட்டு சாப்பிடும் போது அப்ப கேட்பேன் சாம்பாருக்கு, ரசத்துக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும்ல வறுத்த மீன். சோ அப்பெல்லாம் கேட்பேன் நானு. இது கொஞ்சம் லேட் ஆகும். இது போட்டு விட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அளவுக்கு விட்டுருங்க. அப்படி இல்ல நீங்க என்னால அவ்வளவு வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். தண்ணி கம்மியா வச்சீங்கன்னா சீக்கிரமாயிடும். நான் வந்து ஃபுல்லா அனல்ல வச்சிருக்கேன். அது கூட இந்த பெரிய சைஸ் பர்னர்ல வைக்கல, சின்ன சைஸ் பர்னர்ல தான் ஃபுல் அனல்ல வச்சு வச்சிருக்கேன். ஏன்னா ரொம்பவும் சீக்கிரமா ஆயிட்டா அந்த டேஸ்ட் வராது, அதனால.
ஆயிடுச்சா?
ஆயின்னு இருக்கு, ஆயிடும். நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் வந்து இங்க 2 kg கிட்ட எடுத்து வச்சிருக்கேன். அண்ட் அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. இருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அங்க பாருங்க, எண்ணெய் நல்லா இந்த அளவுக்கு பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வந்த பிறகு குழம்பு அதே மாதிரி கொஞ்சம் திக்கா இருக்கணும். ஓகேங்களா? இங்க பாருங்க, குழம்பு லைட்டா கொஞ்சம் திக்கா இருந்துச்சுன்னா நீங்க இப்போ மீன் போட்டுடலாம். இப்போ இதுல மீன் ஆட் பண்ணா கரெக்டா இருக்கும். எப்பவுமே அப்பப்போ உப்பு மட்டும் சரி பார்த்துக்கோங்க. கையெல்லாம் பார்த்து விடுங்க. எனக்கே இப்போ நல்லா டக்குன்னு ஒரு ட்ராப் மேலே விழுந்துச்சு. எப்பவுமே ஃபிஷ் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் இடம் விட்டுட்டு அலைன் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் எல்லாமே உள்ள போயிட்டு நல்லா வெந்துடும். ஃபிஷ் போட்டுட்டா மட்டும் இந்த ஸ்லிம்ல தான் வைக்க தேவையில்ல. பட் ஆனா ஃபிஷ் போட்டா மட்டும் அந்த டைம் மட்டும் பாத்துருங்க. 10 நிமிஷம் தான். நான் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாம ஃபிஷ் எடுத்து வச்சிருக்கேன்.
அண்ட் அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான மீன் குழம்பு ரெடி. நீங்க உண்மையிலே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ நீங்க இதை சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு சொல்லி உங்களை பாராட்டுவாங்க. மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ட்ரை பண்ணிட்டு. பாய்.